வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை மூன்றாவது பாசரம். நீங்காத செல்வம் நிறைக. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பொய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயலுகல பூங்குவளை பொதிப்பில் பொறிவண்டு கண்படுப்ப தேக்காத புக்கிருந்த சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் கோதை நாயகியாக வந்து பாடக்கூடிய மார்கழி மாத மூன்றாவது நாள் பாடல். ஓங்கினா உயர்ந்தது, உத்தமன்னான் சிறந்தவன், திங்கள் என்றால் மாதம், மா வழியிடம் வாமனனாய் மூன்றடி மண் கேட்டு பெற்ற அளவில் திருவிக்கிரமமாக உயர்ந்த உத்தமமான திருமாலின் திருநாமங்களை பாடி பரவி இந்த பாவை நோன்பு நோற்று நீராடினால் நாடெல்லாம் மாதம் மூன்று மழை பெய்யும், நெற்பயிர்கள் ஓங்கி வளரும். விளைந்த அந்த நெற்பயிர்கள் ஊடே கிடக்கும் நீரிலே காயல் மீன்கள் துள்ளி விளையாடும். பூத்துள்ள குவளை மலர்களில் அழகிய வண்டுகள் உறங்கி மகிழும். நீர் வளத்தால் நிலவளம், நிலவளத்தால் பயிர் வளம், பயிர் வளத்தால் செல்வ வளம். அதாவது வள்ளல் தன்மையுடைய பெரும் பசு கூட்டங்கள் எங்கும் நிறைந்திருக்கும். மடி தாங்காத பால் வளம் உள்ள அவற்றின் காம்பை பற்றி கறக்க குடம் குடமாக பாலை பொழிந்து கொண்டு இருக்கும். இத்தகைய செல்வ செழிப்பு என்றும் நீங்காது நிலைத்திருக்கும். ஆண்டாள் நோன்பின் பொது பயனாக கூறி நாடெங்கும் வாழ ஆசி ஆசர் ஆசீர்வாதம் கூறும் பாசுரம் இது. மங்கள நாட்களில் வாழ்த்து பாட ஏற்ற பாசுரம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னா திருப்பாவையிலே வாமன அவதாரம் பேச பெறும் முதல் இடம் இது. உலகமெல்லாம் தனதே என்ற கர்வம் கொண்டிருந்த மாவலி, அதாவது மகாபலி மன்னன், அவனது கர்வத்தை அடக்க குள்ள வடிவம் பெற்றவர்களை வருத்தும் வடிவம் எடுத்தான் ஸ்ரீஹரி மகாவிஷ்ணு. பயந்து வரும் இக்குரலான் என்பார் கம்பர். எவன் மார்பிலே செல்வங்களின் தலைவி உரைகிறாளோ அவள் தானம் வாங்கச் சென்றான். தானம் வாங்க செல்வதென்றால் எத்தனை பெரியவரும் கூனி குறுகித்தான் செல்ல வேண்டும். பல்லெல்லாம் தெரிய காட்டி பருவரல் முகத்தில் கூட்டி சொல்லெல்லாம் சொல்லி நாட்டி துணைகரம் விரித்து நீட்டி மல்லெல்லாம் அகல ஓட்டி மனம் என்பதனை வீட்டி இதையெல்லாம் இரத்தல் அந்தோ இருவிழி வெந்த நான்றோ என்பார் குசேல பாக்கியன் ஆசிரியர். அந்த பருவேல் அப்படின்னா வருத்தம், பல் மல் அப்படின்னா பலம். அந்த இழிந்த தொழிலை செய்தவன் இறைவன். வழங்கி வழங்கி உயர்ந்த அவன் கை மாவலியின் முன் மூன்றடி மண் தா என்று இறங்கி நின்று ஏந்தியது. இன்றளவும் குள்ளனை நம்பாதே என்ற இழிச்சொல் வேற ஒரு பழமொழியும் நம்ம ஊர்ல இருக்குது. கள்ளனை நம்பலான நம்பு, குள்ளனை நம்பாதே என்று சொல்லக்கூடிய ஒரு பழமொழியும் நம்மளுடைய சமூகத்திலே நிலவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமொழியாக இன்றைய வரை இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடி மண் மன்னா தரு என்று வாய் திறப்ப என்று இந்த நிகழ்ச்சியை பேசுவார் திருமங்கை ஆழ்வார். தந்தேன் மாவலி ஓரடியால் பூமி மற்ற அடியால் வானம் மூன்றடிக்கு இடமில்லாது போயிற்று, மாவலியின் தலையே இடமாயிற்று. இப்படி பனியில் சாய்ந்த மூங்கில் வெயில் பட்டு உயர்ந்து எழுவது போல ஓங்கிக் கொண்டே சென்றான் வாமனன். உலக அளந்தான். இந்த உலகிலே அவன் திருவடி படாத பொருள் இல்லை. தனது திருவடி சம்பந்தம் அனைவருக்கும் கிடைக்கும்படி அருள் செய்தான். விண் சென்ற திருவடிக்கு திருமஞ்சனம் நீராட்டம் செய்தான். பிரம்மன் அதுவே கங்கையாயிற்று. விஷ்ணு பாதகம் சுபம் என்று இன்றும் புனித நீர் அருந்துவார் பெரியோர். உத்தமன் தன் காரியத்திற்காக அவன் வாமனனாக வந்து தியானம் கேட்கவில்லை. தேவர்களுக்காக பிறர் காரியம் செய்ய தன்னை தாழ்த்தி கொண்டான்.
வாயை திறந்து கேட்டான். அதனால் உயர்ந்தவன், ஓங்கியவன், உலகளந்தான், உத்தமனானான். உலகிலே மூன்று நபர்கள் உண்டு: மத்தியமன், அதமன், உத்தமன். இந்த மத்தியமன் நடுத்தரம் என்கிறார்கள். அப்படி தான் உண்டு தம் காரியம் உண்டு என்று இருப்பார்களாம். பொதுத்தன்மை, தொண்டு, சேவை எதுவும் செய்ய மாட்டார்கள். மிக குறுகிய குருவட்டம், குடும்ப வட்டம் அவர்களுடையது. அதமன், இவர்கள் தன்னலம் மிக்கவர்கள். தாம் வாழ எதையும் செய்வார்கள். பிறருக்கு தீங்கிழைக்கவும் தயங்க மாட்டார்கள். உத்தமன் தனது அழிவை பொருட்படுத்தாமல் பிறர் நலம் பேணுவார்கள். அவர்களைத்தான் உண்மையான தியாகிகள் என்று உலகம் போற்றும். அப்படி பெரியோரில் பெரியவன், சிறியவனிலும் சின்னவனாக வந்தவன் அவனே உத்தமன். உத்தமன் பேர் அப்பாடி அப்படின்னு பாடும்போது உத்தமன், உத்தமன்ன பேர். மார்கழி நோன்பு நோன்பின் அங்கமாக அந்த உத்தமனை, எம்பெருமானை திருநாமங்களை பாடி வருகிறார்கள் கோபியர்கள். அவன் உயர்ந்தவனே, அவன் நாமம் உயர்ந்ததா என்று கேள்வி எழுப்பி அவனை விட அவன் நாமமே உயர்ந்தது என்று வைணவ பெரியார் தீர்ப்பு வழங்கி உள்ளனர். கட்டி பொன் போல அவன் சுரங்கத்திலே இருப்பது தங்கம், கல்லும் மண்ணும் சேர்ந்திருக்கும், எடுத்து சுத்தம் செய்து உபயோகிக்க வேண்டும். அப்படி இறைவன் பனி பொன் போல அவன் திருநாமம். தங்கம் கட்டி கட்டியாக கிடைத்தால் அவன் உடனே ஆபரமாகலாம். அப்படி தங்க கட்டியாக அவன் திருநாமம். இது மட்டுமா? அவன் துஷ்மனன் ஆனாலும் இது கிட்டி நின்று உதவும். திரௌபதிக்கு ஆபத்திலே புடவை சுரந்தது திருநாமம் அன்றோ? ஆடை குலையுற்று நின்ற திரௌபதிக்கு கண்ணன் நேராக வந்து உதவி செய்யவில்லை. கோவிந்தா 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 என்று அவள் அழைத்த அந்த திருநாமம் புடவை சுரந்தது. நான் கண்டுகொண்டேன் நாராயணன் என்னும் நாமம் என்பார் திருமங்கை மன்னன். இப்ப உத்தமன் பேர்பாடி அவன் திருநாமம் வெறுமே சொன்னால் பயன் உண்டுதான் என்றாலும் இசையுடன் இசைத்து பாடுவது சிறப்பு, அவனுக்கு உகப்பு. முன் நல்வாழ் பயில்நூல் நரம்பின் முதிர்ச்சுவையே பன்னால் பயிலும் பரனே பவித்திரனே என்பார் நம்மாழ்வார். ஆடி ஆடி அகம் குழிந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி என்பது திருமொழி வார்த்தை. அந்த திருமொழி வார்த்தையில பாடும் பணியே பணியா அருள்வாய் என்பார் அருணகிரிநாதர். திருப்பாவை வாயுள்ளவர் பாட காதுள்ளவர் கேட்க வேண்டிய அருளிய பிரபந்தம் பரமனடி பாடி என்று இரண்டாவது பாசுரத்துல, உத்தமன் பேர்பாடி என்று மூன்றாவது பாசுரத்துல, வாயினால் பாடி ஐந்தாவது பாசுரத்துல, கேசவனை பாடவும் என்று ஏழாவது பாசுரத்துல, பாடி பறை கொண்டு என்று எட்டாவது பாசுரத்துல, முகில்வண்ணன் பேர்பாட ஒன்பதாவது பாசுரத்துல, மத மனதுக்கு இனியானை பாடவும் பன்னிரெண்டாவது பாசுரத்துல, கீர்த்திமை பாடி பதிமூன்றாவது பாசுரத்துல, பங்கைய கண்ணனை பாடேலோ எம்பாவா என்று பதினாலாவது பாசுரத்துல, மாயனை பாடேலோ எம்பாவா என்று பதினைந்தாவது பாசுரத்துல, துழில் எழ பாடுவேன் என்று பதினாறாவது பாசுரத்துல, உன் மைத்தனன் பேர்பாட பதினெட்டாவது பாசுரத்துல, திருத்தக்க செல்வமும் சேவமும் யாம் பாடி என்று இருபத்தைந்தாவது பாசுரத்துல, கோவிந்தா உந்தன்னை பாடி என்று இருபத்தி ஏழாவது பாசுரத்துல, இப்படி ஆண்டாள் பாடி பாடி புனைந்த நூல்தான் திருப்பாவை. அந்த திருப்பாவையிலே ஆண்டாள் பாடி மகிழும் திருப்பெயர்கள், திருநாமங்கள்: நந்தகோபன் குமரன், யசோதா இளம் சிங்கம், கதிர்மதிபோல் முகத்தான் நாராயணன், பார்க்கடலிலே பையத் துயிலுகின்ற பரமன், ஓங்கி உலகளந்த உத்தமன், ஊழி முதல்வன், பத்மநாபன், மாயன், வடமதுரை மைந்தன், யமுனை துறைவன், ஆயர்குல அணிவிளக்கு, தாமோதரன், புள்ளரையான், வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து, மூர்த்தி கேசவன், மாவாய் பிளந்தான், தேவாதி தேவன், மாமாயன், மாதவன், வைகுந்தன், புண்ணியன், முகில்வண்ணன், மனதுக்கு இனியான், புல்லின் வாய் கீண்டான், பொல்லா அரக்கனை கிள்ளிக் கிளைந்தான், சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான், பங்கைய கண்ணன், வல்லானை கொன்றான், மாற்றாரை மாற்றியழிக்க வல்லான், மணிவண்ணன், உம்பர் கோமான், மலர்மாவான், கலி கலியே, செப்புடையாய், திரளுடையாய், விமலா, ஊக்கமுடையாய், பெரியாய், சுடரே, பூவண்ணா, அன்று உலகம் அளந்தாய், தென்னிலங்கை செற்றாய், பொற்ற சகடம் உதைத்தாய், கன்றுக்கு குணமில்லா எறிந்தாய், ஒருத்தி மகன் நெடுமால் மால் ஆயிலின் இளையாய், கோவிந்தா, செல்வத் திருமாலே இன்ன பிற.
இப்படி இறைவனை பாடுகிறாள் அன்னை ஆண்டாள் திருப்பாவையில. நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், சடங்குகளை விடுத்து பாடி தோற்றாள் ஆண்டாள். பாவை நோன்பு நோற்றாள். தீங்கின்றி நாடெல்லாம் நோன்பின் பக்தியின் பயனாக நாட்டிலே நல்ல மழை பெய்ய வேண்டும். தீங்கின்றி வெள்ளக்காடாகக்கூடாது. வறட்சியும் தீது நாடெல்லாம் ஓரிடத்தில் பெய்து வேறிடத்தில் காய்ச்சல் கூடாது. திங்கள் மும்மாரி மாதம் மூன்று முறை மழை பெய்ய வேண்டும். எப்படி? மாத முதலில் மூன்று நாள் பெய்து இருபத்தி ஏழு நாட்கள் வெயில் அல்ல, ஒன்பது நாள் வெயிலும் ஒரு நாள் மழையும் என்று உரைக்காரர்கள் கூறுகிறார்கள். ஓங்கு பெரும் சென்னல் பொறிகண்டு கண்படுப்ப. நீர் வளத்தால் நிலவளம், நிலவளத்தார் பயிர் வளம், பயிர்களின் நிலமாக உயர்ந்து நிற்கின்றன. எம்பெருமான் வாமனாக வந்து உலகளந்தது போல பயிர்களிடையே வாழை மீன்கள் குதித்து குதித்து மழுகு மகிழ்கின்றன. திருவிக்கிரமமான எம்பெருமானை தொட்டு மகிழும் உயிரினங்கள் போல குவளை மலர்கள் அழகிய வண்டுகள் உறங்குகின்றன. தேக்காத வள்ளல் பெரும்பசுக்கள். நீர்வளம், நிலவளம், பசுமை புரட்சி, மீள்வளம், நில புரட்சி, இத்துடன் வெண்மை புரட்சியும் விளைகிறதா. ஆம், பால்வளம் வெள்ளமாக ஓடுகிறதா. கொழு கொழு என்று வளர்ந்துள்ள பசுக்கள் அவை வெறும் பசுக்கள். மடி தாங்காத பால் அவற்றிடம். வள்ளல் தன்மை மனிதருக்கு மட்டும்தானா உண்டு? இப்பசுகளுக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். காம்புகளை தீண்ட வேண்டியதுதான். இப்பசுக்கள் குடம் குடமாக பாலை கறந்து கொண்டே இருக்குமா. நீங்காத செல்வம் நிறைந்து, இத்தகைய வளமை, செழிப்பு, செல்வம் நிறைவும் இருக்க வேண்டும், நீங்காமலும் நிலைத்திருக்க வேண்டும். இப்படி வாயார குளிர, மனம் குளிர வாழ்த்திய அருளுகிறாள் அன்னை ஆண்டாள். சொல்லி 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 மகிழ வேண்டிய பாசுரம் இது. ஓங்கி உலகளந்த உத்தமன்னா வியாபம், திருமாலின் அவதார நிலையை இந்த பாசுரம் நமக்கு குறிப்பிடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மங்களமான ஒரு பாசுரம், அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான பாசுரத்தை அன்னை ஆண்டாள் அவர்கள் மார்கழி மூன்றாவது நாளிலே பாடக்கூடிய அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தை கேட்கக்கூடியவர்கள், இதனுடைய விளக்கத்தை கேட்கக்கூடியவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவான ஒரு பொருளாதார பலமும் நிறைவான வாழ்க்கையும் வாழ்க்கையிலே அமைதியும் சந்தோஷம் கிடைத்து அந்த ஆண்டாளின் அருளால் அந்த எம்பெருமானாக இருக்கக்கூடிய இறைவனுடைய அகத்தை உணரக்கூடிய அரும் பேறு பாக்கியம் நமக்கு கிடைக்கும் என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.